அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாம் அல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, இன்று நம்மில் பலர் சிறு சிறு அமல்களை அலட்சியம் செய்வதை பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவின் போது செய்த அறிவுரையில் சொல்லி காட்டுறாங்க இவ்வாறு: அறிந்து கொள்ளுங்கள், இந்த ஊரில் தன்னை ஒருபோதும் மக்கள் வழிபட மாட்டார்கள் என்று ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். அதே சமயம் நீங்கள் அற்பமாக கருதிவிடுகின்ற உங்கள் அமல்கள் மூலம் அவனுக்கு ஒரு வழிபாடு கிடைக்கின்றது, அதன் மூலம் அவன் திருப்தி அடைகின்றான் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் சின்ன சின்ன அமல்களாக இருந்தாலும் கூட அதை நாம் பேணாமல் விட மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சிறிய அமல்தான் உழு செய்து முடித்ததுக்கப்புறமா நாம் சொல்லக்கூடிய ஒரு துவா. அந்த உழுவின் துவா சிறிய அமலாக இருந்தாலும் அதற்கு சுவனம் கிடைக்கின்றது என்பதை நாம் பின்வரும் ஹதீஸ் நமக்கு விளக்குகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களில் ஒருவர் முழுமையான முறையில் ஒழு செய்துவிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியார் என்றும் அவனது தூதர் என்றும் உறுதியாக நம்புகிறேன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் உறுதிமொழிகிறேன் என்று கூறினால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் அவருக்காக திறக்கப்படுகின்றன. அவற்றில் தாம் நாடிய வாசலில் அவர் நுழைந்து கொள்ளலாம். சிறிய அமல்கள் மூலம் அல்லாஹ் நமக்கு சுவனத்தை பரிசாக தருகின்றான். எனவே இவற்றில் நாம் அலட்சியம் காட்டாமல் அமல்களை தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.